அதிமுகவினுடைய பேச்சாளர் ஆவடி குமார் அவர்கள் நம்முடைய தொலைபேசி வாயிலாக இணைப்பில் இருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நேற்று இரவிலிருந்து முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சைகள் அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதனை கேள்விப்பட்ட அதிமுகவினுடைய தொண்டர்களும் பொதுமக்களும் கொஞ்சம் பதற்றமான சூழ்நிலையில் இருக்கிறதாகத்தான் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் நமக்கு செய்திகளை தந்துகிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு நீங்க அதிமுகவினுடைய சார்பில் என்ன சொல்ல விரும்புறீங்க?
முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு பின்னடைவு சிகிச்சையில் ஒரு பின்னடைவு ஏற்பட்டு அதனுடைய விளைவாக உடனடியாக மருத்துவர்கள் தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தி இன்றைக்கு முழுமையான சிகிச்சை பெற்று வருகிறார்கள். தீவிர மருத்துவ கண்காணிப்பில் இருக்கிறார்கள். அதனால் நேற்றைக்கு ஏற்பட்ட பின்னடைவு ஓரளவுக்கு சரி செய்யப்பட்டு உடனடியாக உரிய சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் இன்றைக்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வெகு விரைவில் பூரண குணம் பெற்று மீண்டும் தொடர்ந்து முதலமைச்சராக தன்னுடைய பணிகளை மேற்கொள்ளுகின்ற சூழல் உருவாக வேண்டும் என்று நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் பூரண நலம் பெற வேண்டும் என்று தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்கள் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் இருக்கின்ற மக்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்களை விரும்புகின்றவர்கள், தமிழர்கள் போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு மனப்பூர்வமாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நலம் பெற வேண்டும் என்று பிரார்த்தனைகளை மேற்கொண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நலம் பெறுவதற்காக பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவாக இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு இந்த பாதிப்புகளிலிருந்து துரித நிவாரணம் கிடைத்திருக்கிறது. விரைவாக நலம் பெற்று வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் எப்பொழுதுமே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எதையும் எதிர்கொள்ளுகின்ற மன வலிமை பெற்றவர்கள்.